பெண் தெய்வம் வெட்டுடையார் காளியம்மன். அம்மனின் பெயரை பார்த்து பயப்பட வேண்டாம் அன்புள்ளங்களே. இந்த தாயும் நம்மை போல் மனிதனாக பிறந்து வளர்த்தவள்தான். இந்த தாய் தன் உயிரை விட தன் நாட்டு அரசியின் உயிரே மேலானது என்று தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் அரசிக்கு வந்த ஆபத்தை தன் தலையில் சுமந்த கன்னிப்பெண். தனக்காக உயிர் விட்ட பெண்ணுக்காக ஆலயம் அமைத்து வழிபட்ட அரசி. எங்கே நடந்தது இப்படி ஓர் அற்புதம்? எங்கே இருக்கிறது இந்த ஆலயம்? சிவகங்கையிலிருந்து தொண்டி செல்லும் சாலையில் சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கொல்லங்குடி. இங்கிருந்து தெற்கில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அரியாக்குறிச்சி என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள வெட்டுடையார் காளியம்மன் ஆலயம்தான் அது. ஆலயத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக கோயில் உருவான வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வெள்ளையர்களை எதிர்த்து முதலில் எதிர்ப்பு குரல் கிளம்பியது தென்னகத்தில்தான். அந்நாட்களில் இந்த பகுதியே போர்க்களம் பூண்டிருந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் சிவகங்கை சீமையை முத்துவடுகநாதர் என்பவர் ஆண்டு வந்தார். அவர் எதிரிகளால் கொல்லப்படவே அவருடைய மனைவி வேலு நாச்சியார் தனது படைத்தளபதிகளான மருது சகோதரர்களின் உதவியோடு அரியாக்குறிச்சி வழியாக தப்பிச் சென்றார். வெள்ளையர் படை அவர்களை தேடி அலைந்து திரிந்தது. அரியாக்குறிச்சியில் கன்னிப்பெண் ஒருத்தி ஆடு மேய்த்து கொண்டிருப்பதை கண்டனர் வெள்ளையர்கள். அந்த பெண்ணிடம் வேலு நாச்சியாரை பற்றி விசாரித்தனர். அவள் வேலு நாச்சியார் சென்ற விபரம் அறிந்திருந்தும் தகவல் சொல்ல மறுக்கவே அடுத்த கணமே அவளின் தலையை துண்டித்தனர். அப்பெண் அந்த இடத்திலேயே மரணமடைந்தாள்.
தகவல் அறிந்து அங்கு வந்த வேலுநாச்சியார் அவளுக்கு வீரக்கல் ஒன்றை நட்டு வழிபடத் தொடங்கினார். தனது திருமாங்கல்யத்தையே முதலில் காணிக்கையாக அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். வெட்டுப்பட்ட உடையாள்தான் வெட்டுடையாளாக மாறி இன்றளவும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள் என்று மெய்சிலிர்க்கிறார்கள் காளியின் பக்தர்கள். தீர்க்கமான கண்களுடன் கருணை பொங்கும் முகத்தோடு தன்னை தேடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கிறாள் அம்மன். வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டு கம்பீரமாக வீற்றிருக்கிறாள் காளி. நம் கண்களுக்கு தெய்வீக ஒளியாக காட்சியளிக்கும் காளியம்மன் நம்மை பாதுகாக்க எட்டு கரங்களுடன் காட்சியளிக்கிறார். மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் மாங்கல்யத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து வாங்கிச் செல்கின்றனர். கணவன் மனைவி, உறவினர்கள் இப்படி யாரிடமாவது சண்டை போட்டு வெகு நாட்கள் பிரிந்திருப்பவர்கள் இங்கு வந்து திருநீறு பூசி ஒரு சேரும் இடமாகவும் இக்கோயில் திகழ்கிறது. குழந்தை வரம் வேண்டுவோர் கோயிலில் உள்ள விசிறி மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்வர். மற்றும் ஒரு சிறப்பு, தொலைந்து போன அல்லது காணாமல் போன பொருட்களை மீண்டும் திரும்ப கிடைப்பதற்கு இந்த சக்தி வாய்ந்த அம்மனிடம் வேண்டி காரிய சித்தி பெற்றவர்கள் ஏராளம். பக்தர்கள் நினைத்தது நடப்பதால் நாளுக்கு நாள் பக்தர்களின் வருகையானது இங்கே பெருகிக் கொண்டே வருகின்றது. மனிதர்களாய் பிறக்கும் பிறப்பை அரிய பிறவியாக அறிந்து கொள்ளாமல் பலர் அநீதி புரிவது, அடுத்தவருக்கு தீங்கிழைப்பது, நம்பியவர்களை கைவிடுவது, துரோகம் செய்வது, ஏமாற்றுவது போன்ற தீய செயல்களை செய்து வருகின்றனர். சமூகத்தில் கொலை, கற்பழிப்பு, களவு போன்றவை சகஜமாகிவிட்டன. குற்றம் புரிந்தவர்களையோ நம்மை ஏமாற்றுபவர்களையோ தட்டி கேட்பதற்கும் தண்டனை கொடுப்பதற்கும் அநீதி வழங்குவதற்கும் நாம் என்ன செய்கிறோம்? நீதிமன்றத்துக்கு போகின்றோம், வழக்கு தொடுக்கிறோம், நீதி கேட்கிறோம். அங்கே எப்போது நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் என்று உறுதியாக சொல்ல முடிவதில்லை. அங்கே சந்தர்ப்ப சாட்சியங்கள் தான் முன்னிலை வகிக்கின்றன. நிரபராதி தண்டனை பெறுவதும் குற்றவாளி விடுதலையாவதும் பல வழக்குகளில் நடந்து வருகின்றன. இதனை எவரும் மறுக்க முடியாது. பணம் எனும் சக்தியால் நியாயத்தை விலைக்கு வாங்கி அநியாயத்தை நிலவ விடும் அவலம் நடைபெற்று வருகின்றது. ஆனால் பணத்தினாலோ வேறு எந்த சக்தியாலோ தப்பிக்க முடியாத வகையில் தவறு செய்பவர்களை தண்டிக்கவும் திருத்தவும் செய்யும் சக்தி கொல்லங்குடியில் கோவில் கொண்டிருக்கிறது.
நீதி கேட்டு இந்த காளியிடம் சென்றால் மிகச் சீரான தீர்ப்பு கொடுப்பாள் என்பதை நிரூபணம் செய்யும் வண்ணம் பல உண்மை சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. இது அம்மனின் திருவிளையாடல்களில் ஒன்று என்றும் கூறுவர். நீதிமன்ற தீர்ப்பு தவறாக இருக்கலாம், ஆனால் இந்த அம்மனின் தீர்ப்பு மிகச் சரியாக இருக்கும். கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும், பௌர்ணமி நாட்களில் இரவு பத்து மணி வரை நடை திறந்திருக்கும் எனவும் கூறுகின்றனர். இந்நாட்களில் காளி கேடயம், பூதகி, கிளி, அன்னம், காமதேனு, காளை, சிம்மம், தங்க குதிரை ஆகிய வாகனங்களில் பவனி வருவது உண்டு. விழாவின் ஒன்பதாம் நாளில் தேர்பவனியும் நடைபெறும். இக்கோயிலில் ஆடிப்பெருக்கு அன்று சந்நிதி முழுவதையும் பூக்களால் நிரப்பி பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெறும். கோயிலில் தினமும் அன்னதானம் நடைபெறுகிறது. வெட்டுடையார் காளியம்மன் ஓர் நீதி தேவதை, துடிப்பான தெய்வம். அம்மனை வேண்டிக் கொண்டால் துன்பங்கள் பறந்தோடும், வாழ்க்கை சிறந்தோங்கும். இந்த திருவாலயத்தின் முகவரியை இந்த வீடியோவில் இப்பொழுது இணைத்துள்ளேன். வேண்டும் என்பவர்கள் இதனை உபயோகப்படுத்தி அம்மனை தரிசிக்கலாம். ஒரு சிறிய கிராமத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த கன்னிப்பெண் எப்படி நியாயம் வழங்கும் தெய்வமானாள்? உயிரே போனாலும் இன்னொரு பெண்ணை காட்டிக் கொடுக்க கூடாது என்ற தீவிர வைராக்கியம்தான் சக்தியா? சிறுவயது முதலே நியாய தர்மத்திற்கான அந்த பெண் போராடி இருந்திருப்பாள். அநீதி நடந்தால் கொதித்திருப்பாள். பல சந்தர்ப்பங்களில் அநீதியிலிருந்து மக்களை காத்திருந்திருப்பாள். நல்லது நிறைய செய்திருப்பாள். வீரக்கல் நடப்பட்டவர்களெல்லாம் தெய்வங்களாக விடவில்லை. அதற்கு பிறகும் உடையாளை ஊர் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நீ இருந்தவரை அடங்கியிருந்த அநீதி இன்று தலைவிரித்து ஆடுகிறது என்று புண்பட்ட மனிதருக்கு நீதி வழங்கியிருப்பாள். இன்று நம்முடன் எத்தனை உடையாள்கள் வாழ்கிறார்களோ யாருக்கு தெரியும்? மீண்டும் ஒரு பெண் தெய்வத்துடன் சந்திக்கிறேன் அடுத்த காணொளியில். நன்றி, வணக்கம்.